ரமலான் மாசத்துல மட்டும்தான் ஜக்காத் கொடுக்கணுமா, வேற காலங்களையும் நோம்பு வந்து ஜக்காத் கொடுக்கலாமா, ஜக்காத்து கொடுக்கறதுக்கு யாரு தகுதியானவங்க, ஜக்காத்து வாங்குறவங்களுக்கு யாரு தகுதியானவங்கன்னு கேட்குறாங்க. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப லேசான இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ரொம்ப லேசான முறையில் வழிகாட்டி இருக்குது. ரமலான் மாசத்துல மட்டும்தான் ஜக்காத் கொடுக்கணுமானா அப்படி எந்த சட்டமும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல எல்லா காலங்களையும் ஜக்காத் வசூல் பண்ணியிருக்காங்க, எல்லா காலங்களையும் ஜக்காத்து கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் மக்கள்கிட்ட ஒரு நியத்து எண்ணம் என்ன இருக்குன்னா, ரமலான் மாசத்துல நான் ஜக்காத்து கொடுப்பேன். ஏன் ஜக்காத் அப்படி கொடுத்து கொண்டு வந்தாங்கன்னா, ரமலான் மாசத்துல செய்கிற தர்மத்துக்கு அல்லாஹ் 1ல இருந்து 10 மடங்கு வரைக்கும், 10ல இருந்து 700 மடங்கு வரைக்கும் கூலி கொடுக்குறான்னு சொல்லப்படுது. இந்த ரமலான்ல செய்கிற அமல்களுக்கு அல்லாஹ் அதிகப்படியான நன்மையை தருகிறான்றனால மற்ற மாசத்துல கொடுக்கிற தர்மத்தை விட ரமலான் மாசத்துல கொடுக்கிற தர்மங்களுக்கு அதிகமா நன்மை இருக்கு. விளங்குதா உங்களுக்கு? ஜக்காத்து கொடுத்தா அது ஒரு தர்மம் தானே, கட்டாய தர்மம், வேற ஒண்ணும் இல்லை. அது தர்மம், அதுவும் ஒரு தர்மம் தான். நம்ம ஜக்காத் என்பது தூய்மைப்படுத்துதல் அப்படின்ற அர்த்தம். அப்ப ஜக்காத்து கொடுத்தா ரமலான் மாசத்துல நம்ம கணக்கிட்டு கொடுத்தா அல்லாஹ் கூடுதலா நன்மை தருவான்ற அடிப்படையில் தான் சில பேர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா இதை வந்து கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த மாசத்துல தான் கட்டாயமா கொடுக்கணும் ரமலான்ல, மற்ற மாசத்துல கொடுக்க கூடாதுன்னு கிடையாது, எல்லா மாசத்துலயும் கொடுக்கலாம். ரமலான்ல கூடுதல் நன்மை இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரமலானுடைய மாதங்கள்ல புயலா புறப்பட்டு தர்மம் செய்வாங்க. ரசூல்லா எந்த அளவுக்குன்னா புயல் எந்த அளவுக்கு வேகமாக காற்று வந்து போகுதோ அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, தர்மங்கள்ல ரொம்ப தாராளமா வாரி வழங்குவாங்க அப்படின்னு சொல்ல அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த ரமலான் நீங்க அதிகமாக தர்மம் செய்யற ஒரு வாய்ப்பை நம்ம உண்டாக்கிக்கணும். அதுக்காக இது சொல்லப்பட்டே தவிர இதுலதான் கொடுக்கணுன்ற எந்த கட்டாயம் கிடையாது. அப்ப யாரு வாங்குறவங்க, ஜக்காத்து கொடுக்க யாரு கடமையானவங்க, யாரு வந்து வாங்குறது கடமையானவங்கன்னு பார்த்தா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானுடைய 9வது அத்தியாயத்தினுடைய 60வது வசனத்துல இறைவன் சொல்லுகிறான். யார் யாரெல்லாம் ஜக்காத்து வாங்குறதுக்கு கடமையானவங்க அப்படின்னா, யாசிப்போர், ஏழைகள், அதை வசூலிப்போர், உள்ளங்கள் இருக்க வேண்டியவர்களும், அடிமைகள், கடன்பட்டோர்கள், அல்லாஹ்வின் பாதையில் இருக்கக்கூடியவர்கள், நாடோடிகள், தர்மங்கள் உரியவனவாகும். இது அல்லாஹ் விதித்த கடமை, அல்லாஹ் அறிந்தவன் ஞானமிக்கவன். 9வது அத்தியாயத்தினுடைய 60வது வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா யாரெல்லாம் ஜக்காத்து வாங்குறதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த லிஸ்ட்ல உள்ளவங்க வறியவங்க, ஏழைங்க, கஷ்டப்பட்டவங்க, கடன்பட்டவங்க, அந்த ஜக்காத்தை வசூலிக்கிறதுக்காக வேண்டி ரசூல்லா காலத்துல அரசாங்கத்தை ஒரு ஆளை போட்டு வச்சிருக்காங்க. அவங்க போய் வசூல் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த ஜக்காத்தை வசூல் பண்ணவர்களுக்கும் ஒரு பங்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்யலாம், அவங்க கொடுக்கல தாராளமா, அவங்களுக்கு அந்த பொருளாதாரத்தை உரியது. இப்படின்னு அல்லாஹ் நமக்கு யாருக்கெல்லாம் கொடுக்கணுன்றதை தெளிவுபடுத்தலாம். யார் கொடுக்க வேண்டியவங்க? இது வரைக்கும் நம்ம 88 கிராம் தங்கம், 11 பவுன் தங்கம் இருந்தா ஜக்காத்து கடமை அப்படின்றதான் நம்ம பெரும்பாலும் புரிஞ்சு வச்சிருந்தோம். அப்ப இதுல இப்ப என்ன ஒரு சந்தேகம் கூடுதலாக அதோட சில தெளிவு விளக்கங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த ஜக்காத்து 88 கிராம் தங்கம் இருப்பவங்க தான் கொடுக்கணும்னு இருக்குல்ல, அந்த தங்கம் வருகிற எல்லா செய்தியும் லைஃபா இருக்குது.
அந்த வெள்ளியாக 5 ஊக்கியா அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு ஊக்கியாவுக்கு வந்து 40 கிராம். அப்ப 5 ஊக்கியா அப்படின்னா 200 கிராம் வெள்ளி வைத்திருப்பவர்களே ஜக்காத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சட்டம் இப்பொழுது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறதாக சில செய்திகள்லாம் வந்திருக்கின்றது. இப்போ அது சம்பந்தமா நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பார்க்க வேண்டியிருக்குன்னு வைங்களேன். அப்போ அதுல வந்து 200 கிராம் வெள்ளி வைத்திருந்தாலேயே ஜக்காத்து கடமையாயிடுச்சு. 200 கிராம் வெள்ளினா எவ்வளவு வரும் ரேட்டு? ஒரு 50,000 ரூபாய்க்குள்ளேயே என்னது நம்மள்ட்ட இருந்தால், இதுக்கு வரைக்கும் நினைச்சோம் 88 கிராம்னா 11 பவுனு, ஒரு பவுனு ஒரு 50,000 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 5.5 லட்சம் 6 லட்சத்துக்கு மேல வச்சிருக்கவங்களுக்கு தான் ஜக்காத்து கடமை நம்ம வழங்கிட்டு இருந்தோம். இப்போ அது நம்ம தெளிவுபடுத்திருக்காங்கன்னா இந்த 50,000 ரூபா மதிப்பான அளவுக்கு வெள்ளி அளவுக்கு நம்மகிட்ட சொத்து இருந்தாலோ, காசு இருந்தாலோ, பணமா இருந்தாலோ, ப்ராப்பர்ட்டியா இருந்தாலோ ஜக்காத்து கொடுக்கறதுக்கு தகுதி ஆயிட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து தெளிவுபடுத்த வேண்டிய ரொம்ப லேசான முறையிலே ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்கு. ஜக்காத்துனால நம்ம என்ன நினைக்கிறோம்னா பெரிய மாலை கோட கோபுரங்கள்லாம் இருந்தா தான் ஜக்காத்து கடமை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்றோம். அப்படி இல்லை, 2.5% தான் அல்லாஹ் நம்ம கடமையாக்கியிருக்கான். இருக்கிறது ரொம்ப நம்முடைய வருமானத்துல 2.5%. இப்போ 2.5%னா ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா எவ்வளவு வரும்? எவ்வளோ? 250 ரூபா. 1000 ரூபா சம்பாதிச்சா என்ன பண்ணுவோம்? 250 ரூபா கூட 25 ரூபா தான் வரும். 1000 ரூபாய்க்கு 2.5% 25 ரூபா தான். 25 ரூபா தான் 2.5% கொடுக்க போறோம். 10,000 ரூபாய்க்கு 250 ரூபா, 1 லட்ச ரூபாய்க்கு 2500 ரூபா. ஒரு லட்ச ரூபா இருந்தாலே 2500 ரூபா தான் நமக்கு ஜக்காத்து கடமை. அப்ப நம்ம மாசம் மாசம் வருகிற வருமானத்தை கணக்கு பண்ணி ஒரு 10,000 ரூபா வருது, 20,000 ரூபா வருது, 30,000 ரூபா வருதுன்னா அதுக்கு 2.5% நீங்க எடுத்து கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு ஜக்காத். நம்ம வந்து ரொம்ப சேர்த்து வச்சு ஒரு வருஷம் கழிச்சு கொடுக்கணும், அப்பா 50,000 ரூபா கொடுக்கணுமோ, 1 லட்ச ரூபா கொடுக்கணுமோ அப்படின்னு நினைக்கிறோம்ல. மாசம் உங்களுக்கு ஒரு 20,000 ரூபா வருமானம் வருது. 20,000 ரூபா வருமானம் வருதா? அப்போ என்ன ஆகுது? 10,000 ரூபாய்க்கு 250 ரூபா, 20,000 ரூபாய்க்கு எவ்வளவு ஆச்சு? 500 ரூபா தான் ஜக்காத். எவ்வளவு சீப்பு, ரொம்ப சிம்பிளா அல்லாஹ் நமக்கு இலவாக்கி இருக்கிறான். இந்த 500 ரூபாய் நம்ம 20,000 ரூபாய் 500 ரூபாய் கொடுக்கறது ரொம்ப லேசானது தானேங்க, பெரிய அமௌண்ட் இல்ல. கேபிளுக்கு 300 ரூபா கொடுக்குறோம், உண்மை இல்லையா? கேபிளுக்கு 300 ரூபா 350 ரூபா இல்லாம இன்னைக்கு டிஷ்ல எதையுமே பார்க்க முடியாத அளவுக்கு செட்டப் கொண்டு வந்துட்டான். ரீசார்ஜ் ஒரு வீட்டுக்கு போனுக்கு 200 ரூபா 300 ரூபா ரீசார்ஜ் குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு நீங்க பண்ணணும்னா 250 ரூபா கம்மி இல்லை. அப்படி நெட்டோட சேர்த்து போட்டாதான் எல்லாத்தையும் பாக்குற மாதிரி என்ன சூழ்நிலை இருக்கு. தனியா போட்டா 150 ரூபா கேட்கறான், நெட்டோட போட்டா 250 ரூபா கேட்கறான். அப்ப இந்த 250 ரூபா கொடுக்குறோம் ஒரு போனுக்கு. வீட்டுல 4 போன் வந்து 1000 ரூபாய் ஆச்சு ரீசார்ஜ். அப்ப இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா ஜக்காத் என்பது ரொம்ப லேசானதாக அல்லாஹ் நம்ம அமைச்சிருக்கிறனால ரொம்ப லேசா கொடுத்துடலாம். நம்ம அதை ஒரு பெரிய பாரமா நினைச்சுக்கிட்டு பெரிய 4 வீடு வச்சிருக்கணும், 7 வீடு வச்சிருக்கணும், பெரிய தங்கம்லாம் பாக்ஸ்ல வந்து நூத்து கணக்கில் அடுக்கி வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அல்லாஹ் இந்த ஜக்காத்தை ரொம்ப லேசாக்கியிருக்கான். இதை அனைவரும் எல்லோருக்கும் கொடுத்தா எல்லாருடைய பிரச்சனையும் லேசான முடியும். பெரும் பெரும் பணக்காரர்களாம் இதை கணக்கிட்டு இலகுவா கொடுத்தா நம்ம சமூகத்திலே பெரும்பாலும் கஷ்டப்படுறவங்களும் இருக்க மாட்டாங்க. எல்லா சிரமத்தையும் அல்லாஹ் லேசாக ஒரு அரசாங்கத்தை இலகுவாக நிர்வாகம் பண்ணுகிற வாய்ப்பை அல்லாஹ் இந்த ஜக்காத்தில் தான் வைத்திருக்கிறான். இன்னைக்கு உலக நாடே வட்டியில மூழ்கி கஷ்டப்படுறாங்க. ஆனா நம்ம ஜக்காத்து கொடுத்தோம்னா வட்டியே இல்லாம நிர்வாகம் பண்ணிட்டு போயிடலாம். அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா பெரிய சிரமம் கிடையாது இன்ஷா அல்லாஹ்.